இந்த நாட்டில் நம்மை பொறுத்தவரை நம் இந்தியர்கள் அதிகம் விரும்பும் ஒரு பிரதமர் என்றால், இப்போதும் அதிகம் பேர் உச்சரிக்கும் ஒரு பிரதமரின் பெயர் என்றால் அது நஜீப் தான். பல பிரதமர்களை ஒப்பிடும் போது இந்தியர்களுக்கு ஒரு சிறந்த பிரதமராக டத்தோஸ்ரீ நஜீப் இருந்திருக்கிறார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது என்று ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா.தியாகராஜன் தெரிவித்துள்ளார். என்னிடமும் பலரும் நஜீப் குறித்து கேட்டால் நான் அளிக்கும் பதிலும் இதுதான். இந்தியர்களுக்கு கிடைத்த ஒரு சிறந்த பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள்தான் என்பேன். நம் இந்தியர்களுக்காக மறுப்பே சொல்லாமல் அவர் வாரி வழங்கி இருக்கிறார் மானியங்களை. குறிப்பாக தமிழ் பள்ளி விவகாரங்களில் சிறந்த கவனம் செலுத்தி அவர் செய்த சாதனைகள் போற்றுதலுக்குரியது. புதிதாக ஐந்து தமிழ் பள்ளிகளுக்கு லைசன்ஸ் வழங்கி வரலாற்று சாதனை படைத்தார். ஆனால் பக்காத்தான் தலைமையில் மக்கள் விரும்பி கொண்டு வந்த ஆட்சியில்தான் தமிழ் சீன பள்ளிகள் தேவையில்லை என்று மகாதீரின் வழக்கறிஞர் வழக்கு போட்டு குட்டு வாங்கினார். மீண்டும் மகாதீர் தனக்குள் இருந்த வன்மத்தை கக்கினார். ஆனால் நஜீப் அப்படி அல்ல. இந்திய மக்களின் தேவைகளை அறிந்து தமிழ் பள்ளிகள் மேலும் உருவாக வழிவகை செய்தார். தமிழ் பள்ளிகளை ஒழிக்க வேண்டும் என்பவர்களுக்கு மத்தியில் புதிய பள்ளிகளை உருவாக்கி ஆச்சரியம் காட்டினார். நம் இந்திய சமுதாயத்தின் தமிழ் பள்ளி மேம்பாட்டுக்காக நஜீப் செய்த காரியம் சாதாரணமானது அல்ல. அவரின் இந்த சாதனையை நான் இந்தியர்களுக்கான பொக்கிஷமாக கருதுகிறேன். அதேவேளை நம் இந்திய சமுதாயத்திற்கு மானியங்களையும் வாரி வழங்கி இருக்கிறார். ஆனாலும் அவர் தேர்தலில் தோற்று போனார். அந்த தோல்வியில் அவர் பேசிய போது, இந்திய சமுதாயத்திற்கு நான் நிறைய செய்தேனே, ஏன் கைவிட்டு விட்டார்கள் என்று வருந்தி பேசினார். அது என் போன்றோருக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. நஜீப் செய்தார். இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக அள்ளி அள்ளி கொடுத்தார். ஆனால் அவரின் அந்த மானியங்கள், நலத்திட்டங்கள் எல்லாம் நேரடியாக மக்களுக்கு போய் சேர்ந்திருந்தால் மக்களுக்கும் பயன் கிடைத்திருக்கும். நஜீப் மீதும் நம்பிக்கை வந்திருக்கும். நஜீப் செய்தது உண்மைதான். ஆனால் அவரின் நலத்திட்டங்கள், மானியங்கள் நேரடியாக மக்களிடம் போய் சேராமல் இந்தியர்களின் பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்ட அரசியல் தலைவர்களிடமும் அரசு சாரா அமைப்புகளிடமும் தான் போய் சேர்ந்தது. அவர்கள் தங்களுக்கு போக மிச்சத்தை தான் எலும்பு துண்டுகளாய் மக்களுக்கு வீசினர். விளைவு, நஜீப் செய்த நற்காரியங்கள் தெரியாமலேயே போய்விட்டது. ஒருத்தர் இல்லாத பட்சத்தில்தான் அவரின் அருமை தெரியும். இப்போது அதை நாம் காண முடிகிறது. அதே போல்தான் உம் சாமி வேலுவும் அவர் இல்லாத பட்சத்தில்தான் அவரின் அருமை நமக்கு புரிகிறது. அவரிடம் பிரச்சனை இருந்தாலும் கூட, சிலவற்றில் அவரோடு உடன்பாடு இல்லாவிட்டாலும் கூட, அவர் போல துணிச்சலான அமைச்சர் இந்நாள் வரை இல்லை. அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தில் அவரை போல் அரசியல் தலைவரை நாம் பார்க்க இயலவில்லை. அதுதான் உண்மையும் கூட.
அதேபோல் நஜீப்பும். நஜீப் பிரதமராக இல்லாத பட்சத்தில்தான் அவரின் அருமை இப்போது புரிகிறது. பள்ளிக்கூடம், ஆலய விவகாரம், மெட்ரிகுலேஷன் இடங்கள் கூட ஈராயிரத்தி ஐநூறு வரைக்கும் நமக்காக வழங்க வகை செய்தது என அவர் செய்திருக்கிறார் என்பதை யாராலும் மறுக்க இயலாது. தற்போதைய இந்த அரசாங்கம் அதையெல்லாம் ஈடுகட்டவில்லை என்பதையும் நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இருந்த போதிலும் ஒரு நல்ல பிரதமர் ஏன் இன்று சிறையில் வாடுகிறார்? அவருக்கு ஏன் இந்த நிலை? உண்மையில் அதற்கு காரணம் அவரிடம் வாங்கி தின்று ஏப்பம் விட்ட அரசியல்வாதிகள். இன்னொன்று உறுதியாக கூற வேண்டும் என்றால் நஜீப்பின் துணைவியார் ரோஸ்மா மன்சோர். காலங்களில் தேசத்தந்தை Tunku Abdul Rahman, Tun Razak, Tun Hussein, Tun Mahathir, Tun Abdullah Badawi போன்றவர்கள் எல்லாம் பிரதமராக இருந்தார்கள். ஆனால் அவர்களின் துணைவியார் எவரும் அரசியலில் தலையிட்டு பிரதமருக்கு தொல்லைகளை கொடுத்தது கிடையாது. யாரும் அரசியலில் மூக்கை நுழைத்தது கிடையாது. மகாதீர் நீண்ட நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். ஆனால் அவரின் துணைவியார் சித்தி ஹம்சா எந்த விதத்திலும் மகாதீரின் அரசியல் விவகாரத்தில் தலையிட்டதில்லை. ஆனால் நஜீப் காலகட்டத்தில் நஜீப்பை விட ரோஸ்மா மன்சோர் தான் அரசியலில் அதிகம் ஈடுபட்டதாக அறிகிறேன். நாட்டின் முதலாவது பெண்மணி என்கிற ஆணவத்தின் நினைப்பில் அவர் தனது சதுரங்க ஆட்டத்தை ஆடத் தொடங்கினார். அதனால்தான் இன்று எந்த ஒரு பிரதமரின் துணைவியாருக்கும் இல்லாத அளவுக்கு ரோஸ்மா பல வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். மகாதீரை நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவரின் துணைவியாரின் நிலைப்பாடு அவரின் பிரதமர் பதவியை பாதிக்கவில்லை. ஆனால் நஜீப் வாழ்க்கையில் ரோஸ்மா வந்த பிறகு ஏற்பட்ட சோதனைகள் ஏராளம். நஜீப் ஒன்றும் சாதாரணமானவர் அல்லர். ஒரு சுதந்திர போராட்ட தியாகியின் மகன், முன்னாள் பிரதமரின் மகன், சிறந்த அறிவாளி, இளம் வயதிலேயே முதலமைச்சரான முதல் நபர், இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். எனவே ஒரு நாட்டை வழிநடத்த தயார் நிலையில் இருந்த ஒரு தலைவர்தான் நஜீப். அப்படிப்பட்ட நஜீப் தான் இன்று சிறையில் வாடுகிறார். உண்மையில் ரோஸ்மாவின் ஆடம்பரம் மக்களுக்கு எரிச்சல் தந்தது. பிரதமர் நஜீப்பிற்கு நல்ல மனைவியாய் இல்லாமல் வழக்குகளில் சிக்கி வாய்தாக்களுக்கு அலைந்து அவ்வப்போது நாட்டின் பிரதமருக்கே கடிவாளம் இட்டு திரைக்கு பின்னால் இவர் செய்த வேலைகளும் நஜீப் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்பதே பலரது எண்ணமும். பல பெரு நிறுவனங்கள் அவரது ஆசைக்கு அடிபணிய வேண்டிய நிலைக்கு ஆளானது. சில குத்தகைகள் ரோஸ்மா தரப்புக்கே வசமானது. கெந்திங், கார்டினியா, சீனி நிறுவனம் போன்ற பெரு நிறுவனங்களிலும் இவர் மூக்கை நுழைத்து அவர்களின் வயிற்றெரிச்சலையும் வாங்கி கட்டி கொண்டார். ஆடம்பரத்திற்காக அவர் ஆடிய ஆட்டம் ஏராளம். நஜீப் வீட்டிலிருந்து நகைகள், காலணிகள், கைப்பைகள் என பெட்டி பெட்டியாய் பறிமுதல் செய்யப்பட்டதும் பெரிய பெரிய நகை நிறுவனங்கள் குற்றம் சொன்னதும் மக்களை கொந்தளிக்க செய்ததையும் நாம் அறிவோம். இப்படி ரோஸ்மாவிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களில் மக்கள் மனம் குமுறியதில் நஜீப்பின் நல்லதுகள் எல்லாம் மாயமாய் மறைந்தே போய்விட்டது.
எடுப்பார் கைப்பிள்ளையாய் அவர் மாறியதன் விளைவு இன்று சிறைக்குள் நீதிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார். சிறந்த படிப்பாளி, அனுபவசாலி, மக்களோடு நெருக்கமாக பழகக்கூடியவர், இன மத பாகுபாடு கொஞ்சமும் இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து நடப்பவர், நல்லதொரு குடும்பத்தில் இருந்து வந்தவர். ஆனால் ரோஸ்மா உட்பட பலரின் பிடியில் அவர் சிக்கியதுதான் அவரின் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.